எண்ணினிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து ஒரு சிறப்பான நிகழ்வு. அதுக்கு முதல் ஒரு விடயத்தை வந்து பார்ப்போம். எங்களுடைய க இலங்கையில் வந்து காலநிலையில் வந்து சொல்லப்பட்டிருக்கும் முப்படைகளும் தயார் நிலையில் இருக்கணும், அனர்த்தம் ஒன்று ஏற்படலாம், புயல் வரும் அப்படின்னு சொல்லி இன்றைய தினம் வந்து அறிவிக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் வந்து இருபத்தி ஒன்பதாம் திகதி விடியல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுனாமி கால பகுதியில் வந்து சிலருக்கு வந்து தெரியும் ஒரு குளிர் கிளைமேட் ஒன்று இருக்கும். அந்த மாதிரி ஒரு கிளைமேட்டை வந்து விடியல இருந்து ஒரு ரெண்டு மணி மூன்று மணி வரையும் உணரக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ தான் லைட்டான சூரிய வெப்பத்தை வந்து உணர்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு பயமும் பதட்டமான ஒரு வருடமாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வந்து இருக்குது. அது வந்து என்னையும் வந்து வத வதைன்னு வதச்சிட்டு உண்மையிலேயே வந்து சொல்லணும், கடவுளே இனி வரப்போகிற வருடம் எல்லாருக்குமே ஒரு இனிய வருடமாகவும் சிறப்பான வருடமாகவும் இருக்கணும். நாடுகளாக போ நாடுகளாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே பொருளாதார ரீதியில் உலக தலைவர்களாக இருந்தாலும் யாரை எல்லாரையுமே ஒரு மாய் மாச்சி போன வருடமாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குது. ரைட், இப்போ இன்றைக்கு விடயத்துக்குள்ளே வருவோம். இன்றைய தினம் எந்த இடத்துல வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய சின்னையா தனலட்சுமி பண்ணை. இந்த பண்ணையில் வந்து ஒரு மண்டபம் ஒன்று இருக்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். பொதுவான ஒரு மண்டபம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்குது. அப்போ ஏற்கனவே எங்களுடைய சின்னையா தனலட்சுமி அவர்களுடைய அந்த நினைவில் இப்போ ஒரு மூன்று நாளுக்கு முதல் பெருமளவில் பொதிகள் எல்லாம் வழங்கப்பட்டது. அதே இடத்துல இன்றைய தினம் வந்து ஒரு சாப்பாடு கொடுக்குற நிகழ்வை வந்து ஒழுங்குபடுத்தி இருக்கிற எங்களுடைய நடராஜா அருணகிரி, அருணகிரி அவருடைய பேர் அருணகிரி, அவருடைய தந்தையாரோட பேர் நடராஜா, அவருடைய தாயார் வந்து தாயாருடைய நினைவாக தாயாருடைய ஆண்டு நினைவாக வந்து இதை வந்து தந்திருக்கிறார். அப்போ அதைத்தான் நீங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதில் வந்து இருக்கிறதான் வந்து பண்ணை. இந்த மண்டபத்தை பொதுவாக இது செய்து இந்த எங்களுடைய ஏரியாவில் இருக்கிற மக்களை வந்து இன்றைய மதியம் நீங்கள் சமைக்காதீங்க, எங்களோட இடத்துக்கு வந்து வாங்க, எல்லாரும் ஒரு அழகான நல்ல சமையலை வந்து செய்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி எங்களை சுற்றி இருக்கிற தர்மபுரம் மூன்றாம் யூனிட் பகுதியில் வந்து இந்த சின்னையா தனலட்சுமி பண்ணை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துல வந்து இருக்கிறோம். அப்போ அம்மா, எங்களோட அம்மா தான் இன்றைய தினம் வந்து சமையல் வந்து செய்திருக்கிறா. அப்படி அம்மா சமையல் செய்திருக்கிறா என்ன மாதிரின்றதை வந்து பார்ப்போம். என்றால் சமையலுக்கு ஆளை வந்து தேடிக்கொண்டு கேட்கல, சரியான ஆள் வந்து கிடைக்கல. அப்போ அம்மா வந்து மெயினாக நின்று சமைச்சிருக்கிறா. அம்மா திறமாக சமைப்பா. எல்லாருமே அம்மாவோட சாப்பாடு சாப்பிட கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சின்ன வயதுலேருந்தே ஃபர்ஸ்ட் டைமாக அவங்களோட சாப்பாட்டை சாப்பிட்டதால இல்லாட்ட தாய் தகப்பன் தாய் சமைக்கிறேன்டா அம்மாவோட சாப்பாடு சூப்பர்ன்னு சொல்லிவிடும் எல்லா பிள்ளைகளுமே. அதே மாதிரி தான் நானும் சொல்கிறேன், எங்களோட அம்மாவோட சாப்பாடு சூப்பர். அதுக்கு நாங்கள் பழக்கப்பட்டுட்டோம். ஒரு பதினஞ்சு வருடங்கள் பழக்கப்பட்டதால் எங்கே போனாலும் அம்மாவோட சாப்பாட்டுக்கு ஈடு இணையாக வராது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி தான் நானும் வந்து சொல்கிறேன். வேறு யாக்கள் சொல்ல ஒருக்கா கேட்டால் தான் தெரியும் எங்களோட அம்மாவோட சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி. நண்பன் இருக்கிறான், நண்பன்கிட்ட ஒருக்கா கேட்போமா. ஓ, பத்தொன்பதாம் ஆண்டு நினைவஞ்சலி அமரர் நடராசா அமிர்தம், அமரர் நடராசா அமிர்தம் இரண்டாம் பகுதி புங்குடி தீவு. புங்குடி தீவை சொந்த இடமாக கொண்ட கொண்டவர் தான் இந்த எங்களுடைய நடராஜா அருணகிரி என்று சொல்லக்கூடியவர். அவருடைய தாயாருடைய நிகழ்வாகத்தான் இதை தந்திருக்கிறார். என்னூடாக நிறைய உதவிகளை வந்து வழங்கின உறவு. நான் ஆரம்பத்திலேருந்து இப்போ ஒரு மூன்று வருடங்களுக்கு முதல்ல இருந்து உதவிகள் வந்து வழங்கிக்குள்ள நிறைய உதவியை வந்து வழங்கியிருந்தார். அப்போ அவருடைய தாயாருடைய இந்த நினைவில் எங்களுக்கு இந்த மண்டபமும் வந்து இருக்கிறதால அதில் வந்து ஒழுங்குபடுத்தி செய்வோம். ரைட், மாலை நான் தான் போடணும்னு சொல்லி நிற்கணுமா?
போட்டு கட்டுங்க. இந்த ஊசி ஒன்று குத்தி விட்டுருக்கோம், அதுக்குள்ள போட்டுருங்க. எங்க சாம்பிராணி?
போட்டிருப்பீங்க, வீடியோக்காக தான் போட இல்லையா? அந்த வீடியோ எடுக்கணும். வீடியோ எடுக்கிற நேரம்
இப்படி கதைக்கிறேன்.
ஆ போடட்டுமென்று இருந்திருக்கிறாங்க. ம் ரைட்.
விளக்கு
மகன் அருணகிரி லண்டன்ல இருந்து இந்த உதவியை வந்து வழங்கியிருக்கிறார். என்ன ஒரு நேரம் எங்களுடைய தம்பியிட அம்மாக்கும் வந்து மாதம் மாதம் சம்பளம் கொடுத்தவர். அவர் அம்மாவை வந்து பார்க்கறதுக்கு.
ஜனாண்ட அம்மா, அதான் ஜனா
ஓ, ஜனாட அம்மாவை பார்க்க. ஆ
ஜனா
ஆண்டி
பாடு சொன்னேன்.
குல்பிக்கா இந்த பானு வந்து பானு வந்து
அம்மாங்க அம்மாங்க
என்ன போடுறா?
அம்மா அம்மாங்க
அம்மா அங்க வீட்டை போயிட்டா.
போயிட்டாவோ? இது வாங்க.
இனி வாழையிலே கொடுப்போமே சாப்பாட்டுக்கு.
ஓ,
சரி, அங்க இதை போடுறோம்டா. இந்த இதுல
இன்றைக்கு கறியெல்லாம் வச்சது அம்மா தானே? ஆமாயிரி
இல்ல
அம்மாவா இல்லை?
இல்ல
அந்த பேர் யாருக்கு போகும்? நல்லா இருந்தா சாப்பாடு நல்லா இருந்தா அந்த பேர் யாருக்கு போகணும்? அதான் கேள்வி. எல்லாரும் சேர்ந்து சமைச்சதுன்னு சொல்லினோம். வாங்க.
மேலால தெளிச்சாதான் ஆக்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம். தெளிக்காம அங்க சாப்பாட்டுல கை வைக்கல. ரைட், ஓகே, அவ ஏற்றுக்கொண்டுருவாங்க. இதுல வைங்க தண்ணி.
வெங்காய சம்பல், உருளைக்கிழங்கு கறி, அதோட பூசணிக்காய் மரவள்ளி கிழங்கு ஒன்று சேர்த்த ஒரு கறி, கடலை கத்தரிக்காய், பருப்பு,
பூசணிக்காய் மரவள்ளி கிழங்கு, கடலை கத்தரிக்காய், வடை பாயாசம், அப்பள மிளகா.
வடை பாயாசம். ஓ, இதை வந்து வழங்குறோம். எத்தனை பேருக்கான சமையல் மயிறு செய்திருக்கிறீங்க?
எல்லாரும் கட்டி கொண்டு போவினா இருநூற்றி ஐம்பது பேருக்கு காணும்.
ஓ, ஒரு இருநூற்றி ஐம்பது பேருக்கான சமையலை வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். நாங்கள் இப்போ நூறு பேருக்கு நூறு பேரை கூப்பிட்றோம், நூற்றி ஐம்பது பேரை கூப்பிட்றோம்னா ஒரு ஆள் தான் வீட்டிலேருந்து வருவினோம். வரைக்குள்ள வீட்டில் போ போயக்குள்ளேயும் சாப்பாடு எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரிக்கான ஒரு ஏற்பாடாக வந்து கூடுதலாக வந்து சமைக்கிறது.
நான் சாம்பிராணி போடுறேன்.
ரைட், நீங்கள் போட்டுட்டீங்களா?
நான் போடுறேன்.
ரைட், மயூரி சாம்பிராணி போட்டுட்டு நாங்கள் இதுக்குள்ளே போவோம். அம்மா அங்கே அம்மாட்ட ஒருக்கா கேட்டால் அதோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு பாக்கு கண்டுகளும் வந்து வழங்க போகிறோம். மானசன் வந்து பார்த்தீங்கன்னா அதில் பாக்கு கண்டோட வந்து கொண்டிருக்கிறான்.
அவ இதுல கலந்து கொள்ள போறோம்னு இருக்கிறா.
ஓ,
இருக்கட்டும்.
என்னது?
அவ அதுக்கெல்லாம் இருக்கிறா. அவ வந்து
ஓகே சரியா, ஓகே. இனி பானுட்ட கொடுங்க. ம் எங்க பானு? ரைட், வாங்கலாம். எப்படி ஒரு டக்காண்டு விடிய வரலன்னா மழை இன்றைக்கு சொன்ன நான் மோசமான காலநிலைன்னு சொல்லி அவதானமாக இருங்கன்னு சொல்லி அரசாங்கத்தாலேயே எதிர்வு கூறப்பட்டிருந்த அந்த நேரத்தில் டக்குன்னு மழையை இது செய்கிறதுக்காக ஒரு சமையல் வழியை தான் சமையல் ஏற்பாடு செய்தது. எதிர்காலத்தில் இதுக்கு ஒரு கொட்டகை வந்து கொண்டாடுவோம். இப்போ வேறு உறவுகளும் வந்து நீங்கள் உங்களோட தாய் தந்தையருடைய நினைவு ஆண்டு நினைவுக்கு வந்து பெரிய உறவுகளுக்கு வந்து சா சமையல் வழங்கணும்னு சொன்னால் இந்த இடத்துல நீங்களும் நேரடியாக வந்து செய்யலாம். அதே மாதிரி என்னட்ட சொன்னாலும் இதை ஏற்பாடு செய்து இந்த ஏரியாவில் ஒரு மூணு நாலு கிராமங்களை உள்ளடக்கினதாக வந்து இருக்கும், செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பொதுவாக நம்ம வேறு வேறு இடங்கள்ல எல்லாம் செய்து கொண்டு வந்தோம்னா அதெல்லாம் நிப்பாட்டி இனி ஒரு நிகழ்வு வந்து ஏற்பாடு செய்தால் இங்கே சமையல் எல்லாம் செய்து போட்டு அதை வந்து கொண்டு போய் ஆக்களுக்கு பார்சலாவோ இல்லை இந்த இடத்துல கூப்பிட்டு கொடுக்கக்கூடிய மாதிரிக்கான ஏற்பாடை தான் செய்வோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறேன். எங்களோட சின்னையா தனலட்சுமி பண்ண மூன்றாம் யூனிட்டில் அமைஞ்சிருக்கிற இதில் தான் இப்போ இப்படியான நிகழ்வுகள் வந்து செய்யக்கூடிய மாதிரிக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு பிரம்மாண்டமான மண்டபம் வந்து இருக்குது. பின்னுக்கு வந்து பெரிய அளவில் மண்டபம் இருக்குது. இதைத்தான் ஒரு தொழில் ஃபேக்டரியாக வந்து கொண்டு வருவோம் அப்படின்றதுக்காக தான் இந்த பண்ணை வந்து இந்த மண்டபம் வந்து அமைக்கப்பட்டது. ஒரு ஒரு பத்து பேருக்காவது வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு ஏதாவது ஒன்று வந்து ஒவ்வொரு நாளுமே வேலைக்கு வந்து போகக்கூடிய மாதிரிக்கு ஏதாவது ஒன்றை உற்பத்தி செய்யக்கூடிய மாதிரிக்கு ஒரு இடமா வந்து இது செய்தது. எங்கள் அம்மா அம்மாவோட ஒரு ஒரு இரு வசனங்களை அம்மா தான் அம்மா தான் சமையல் செய்தது விடிய வெள்ளனை வந்து அப்போ அம்மாட சமையலா இல்லை வேறு அதில் எல்லாருக்கும் பங்கு இருக்கான்னு சொல்லி அம்மாட்ட கேட்போம். அம்மா என்ன சொல்கிறான்றதை வந்து பார்ப்போம். இந்த கரையில் புலவன் தான் நான் பொறுப்புன்னு சொல்லி அம்மா பொறுப்படுத்தாண்டா சரி. என்ன மாதிரி அம்மா எங்களை அம்மா சமைச்சிருக்கிறா வாக்கும் ஒருக்கா சாப்பிட்டு பார்த்து சொல்லணும் எனக்கு எப்படி இருக்குது.
ஓ
பொய் உண்மை முகத்து கஞ்சியெல்லாம் சொல்லக்கூடாது.
சரி சரி பாப்பா நறுக்கா காய்ச்சிட்டா வேலை முடியுது.
நேராக நறுக்கா சொல்லிட்டு போய்க்கொண்டு நறுக்கா.
ஏன்னா
அம்மா இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க,
ஏ அம்மா சமை அம்மா சமைக்கும் தானே, எங்களுக்கு தெரியாது. கோயிலெல்லாம் சமைக்கும் அது.
இங்கே வாங்க, டக்குன்னு நாங்கள் கதைச்சி முடிச்சு விடுவோம். இங்கே வாங்க. இப்போ யாரோட லைனில் நிற்கிறீங்க?
வரிதாவோட.
வனிதா சித்தியோடையா?
ஓ
என்ன அப்படி கதைச்சு கொள்வீங்க ரெண்டு பேரும்?
ஐயோ, நான் முழு நேரம் ஃபோன் எடுக்க இல்லையா மட்டும் சொல்லி கொண்டிருக்கிறேன். நான் இங்கே வேலை செய்து கொண்டில்ல இருந்தேன். நான்
ஆ அங்கே அங்கே பேசி கேட்குதாவா? சரி அதை விடுங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால் இன்றைக்கு சமையல் நீங்கள் உங்களோட பொறுப்பா இல்லை இது வேறு யாக்கள்கிட்ட? இப்போ சமையலில் பிள்ளைண்டா யார்கிட்ட கேட்குறது?
சமையல் இல்லையா, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் செய்தோம்.
உங்களுக்கு அதில் பொறுப்பு இல்லை. ஒரு கைப்பட நேர் அப்படி நல்லா வராதே அப்படின்னா எல்லாரும் நல்லா வந்தால் நான் நான்ண்டுவாங்க.
அப்படி செய்யல, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து செய்தோம். ஆ
அப்படி இல்லாட்டி அவாதான் அவாதான் போட்டேன்றது. எனக்கு அப்படி வரக்கூடாது. நான் தான் இந்த சாப்பாட்டுக்கு பொறுப்பு. இது
ஐயோ இல்லை, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் செய்தோம்.
எல்லாரும் சேர்ந்து தான் செய்தது. அப்போ இதில் உரிமை கூட நழுவுறதை வந்து பார்த்தா சாப்பாட்டில் ஏதோ ஒரு பிழை இருக்குது, பொறுங்க வாரன். என்ன மாதிரி கறியெல்லாம் நல்லா வந்திருக்கா? நீங்கள் செக் பண்ணினீங்களா சுவையை?
என்ன நாங்கள் செக் பண்ணல, நாங்கள் படைக்காம என்னென்னு செக் பண்ணுறது?
படைக்காம அப்படி சமைச்ச நீங்கள்?
ஓ படைக்க எச்சி படத்தாம நாங்கள் செய்யணுமெண்டா.
அதெல்லாம் வீட்டுக்காரர் செய்கிறது. நீங்கள் அப்படி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
நாங்கள்
அவங்க அவங்களோட வீட்டில் படையல் செய்யக்குள்ளே அதை வந்து செய்வாங்க. நாங்கள் வந்து செய்யக்குள்ளே எந்த கொள்கையின்படி இங்கே வந்து இந்த ஒரு மரக்கறி சாப்பாட்டை சாப்பிடணும்னு சொன்னால் அவை ஒரு நல்ல சுவையான சாப்பாட்டை சாப்பிட்ருக்கணும். அதை ஏனோ தானோன்னு சொல்லி போகக்கூடாது. இப்போ நிறைவாக இருந்தால் தான் மீண்டும் அந்த இடத்து
ஒண்டாலும் அவவோட பேனரை கட்டி அவ பார்த்து கொண்டு இருக்கிறா. நாங்கள் சாப்பிட்றோமா என்ன செய்கிறோமான்னு பார்த்துட்டு இருக்க நாங்கள் மலை மலண்டு படைக்காம நாங்கள் சாப்பிட்றதா? இது என்ன கதையடா இது?
ரைட். அம்மாட
அவ வந்து இன்றைக்கு மகன் சாப்பாடு கொடுக்குறான்னு சொல்லி அதில் வந்து இருந்து நடக்கிறத பாப்பா.
ஏதோ நேராக நின்று பார்த்து கொண்டு வந்தவங்க மாதிரி எனக்கு இதால தான் அம்மாக்கும் எனக்குமான முரண்பாடு வர்றது.
அவட ஓ உண்மையா உடல் இல்லாட்டாலும் உயிர் ஆன்மா ஆன்மாக்கு
தம்பி இந்த என்ன மலை மலைக்கு மலைக்காரம்மா பொறுப்பு, மலைக்கார் பொறுப்பு வர்ணன் நின்று ஆடுறாரு என்ன மாதிரி சொல்லுவான் மேலே, அதை தாண்டா மழை கொட்டுதுன்னு முகில்ல ஓடி விளையாடுறாரு அந்த மாதிரி இருக்கு கதை.
வர்ணன் இல்ல. இப்ப என்னன்னு கேட்டா இல்ல, ஒரு மகன் செய்யக்க சந்தோஷமா அந்த ஆன்மா வந்து இங்க இருந்து பார்க்கும். நீங்க நினைக்காதீங்க, ஆன்மாக்கு உடல் இல்லையோ அந்த உயிர் ஓட்டம் இருக்கு, அது வந்து பார்க்கும். ஓ இந்த மகன் இன்றைக்கு இதெல்லாம் வடிவா செய்கிறான், எத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுக்குறான், உண்மையாவே அவன் நல்லா சாப்பாடு கொடுக்குறானா இல்லது பேக்காட்டுறானா, அல்லது அது செய்கிறார்கள் ஒழுங்கா செய்யணுமா இல்லை பேக்காட்டணுமா, அல்ல தாங்க வடிவா சமைக்க நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா டேஸ்ட் பார்த்துட்டு எனக்கு படைக்காம அவை சாப்பாட்டை கொடுக்குறோம்னா அவள் ஜூஸ் இப்போ தானே.
எல்லாம் பார்ப்பாங்க.
அதெல்லாம் இருக்கு, சைவ முறை இருக்கு, சைவ முறை இருக்கிறதா.
இப்படி இப்படி பலதரப்பட்ட பலதரப்பட்ட ஒவ்வொரு கொள்கைகளை மத கொள்கைகளை நம்பிக்கொண்டிருக்கிறவங்க இருக்கிறாங்க வெளியே இருந்து. அப்படி நிறைய விஷயங்களோட இருக்கணும். அதில் அந்த வகையில் எங்களோட அம்மா வந்து ஒரு தீவிர என்னன்னு சொல்கிற விரதங்கள் அது இதுன்னு சொல்லி அப்படியே அந்த அந்த போதனைகளுக்குள்ள ஈடுபட்டு அவ அந்த ஒரு சைட். சரி, அப்போ நாங்கள் இப்போ சாப்பாட்டை கொடுப்போம் வாங்க. வணக்கம்.
வணக்கம். என்ன விடிய இருந்து ஏழு மணில நிக்கிறேன்.
பிறகு என்ன மாதிரி ஏழு மணிலேருந்து ஏழு மணிக்கு நான் இங்கே வந்துட்டு போகிறேன், ஒன்பது மணிக்கு பிறகு தான் வந்திருக்கணும் அப்படின்னு.
ஓ, நீ வந்து போதான் நான் பின்னுக்கு வரேன். நீ சும்மா இரு, மாமா கேட்டுப்பேன்.
ரைட் மயூரி வாங்கலாம். இப்படி ஒரு பந்தி ஒன்றை இருந்துருவோம் நாங்கள். என்ன எங்களுக்கு மழை வளவா போட்டால் சாப்பிடுவோம் தானே. ரைட், அப்போ நாங்களும் வந்து சாப்பாடுற சுவை எப்படி இருக்குது அப்படின்றத வந்து பார்க்க போகிறோமா. அங்கே எந்த மவன் அவன் எங்கண்டாலும் அவன் அங்கே இருந்துருவான். முதல் அவனை பார்க்கலாம். பாதுவி என்னம்மா
சரி சார், இலையை எடுத்து போட்டால் தான் நான் கொஞ்சம் சாப்பாடு தருவேன். இதில் போடு, இந்த ஒரு போடுங்க.
எப்படியம்மா சாப்பாடை டேஸ்டாக சமைச்சிருக்கிறாங்களா இல்லை ஏனோ தானோன்னு சமை ஆ
அப்பளம் மிளகா போடையில உங்களுக்கு சாப்பிட்டீங்க?
ஆரோ ஒரு ஆள் வந்து செய்கிறது, அதை நாங்கள் சமைக்கிறது மட்டும்தான் எங்களோட வேலை. அப்போ அதை சுவையாக செய்யணும் என்ன.
நான் அளவாக தான் போடுவேன் கொஞ்சமா. சொன்னேன் பயிருக்கு கொஞ்சம்.
ம் ரைட்.
காணும்.
மயூரிக்கு அள்ளி போடுங்க, அது பிரச்சனை.
இல்லை இல்லை, காணும் காணும்.
இல்லை இல்லை, அவள் வேணுமாட்டா தேட்டு சாப்பிடுங்க. அவள்
ஆ நல்லா இருக்கும். பால் தண்ணி
ஆ நல்லா இருக்கா?
நாங்கள் தான் சோறு காய்ச்சிக்கோம்.
என்னம்மா பார்ப்போமே.
உண்மையிலேயே நல்லா இருக்குது.
காண மாட்டீங்க.
சாப்பிட்றாங்களா? நான் மிளகா
ஆ
ஆம்பளை மிளகா போடு, மிளகா போடு.
மிளகா நல்லா இருக்கு.
வெங்காய சம்பல் சூப்பராக இருக்குது. இந்த மண்டபத்தை நான் விரும்புறதுக்கான காரணம் கன பேரை இருத்தி வச்சு சாப்பாடு கொடுக்கக்கூடியது.
ஒரு அம்மாட கை வேண்டாம்.
இதுவே மற்ற கொட்டகைகள் எல்லாம் சின்ன ரெண்டு மூணு பந்தி வந்து வைக்கணும். இது அப்படி ஃப்ரீடமாக இருக்குது. நல்ல ஒரு இடமா வச்சிருக்கிறேன். இப்போ இது பார்த்து செய்வோம்.
நீங்கள் முசுரம்படி கொண்டு வந்து
இந்த இவர் தான் ஒரு நல்ல ஒரு பாராட்டு ஒன்று தெரிவித்தார். என்ன என்ன மாதிரி என்ன சொல்லியிருந்தாங்க உங்களுக்கு?
ஆ
என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னீங்க?
விஸ்வமலை சகல இடமும் போன முறை கொடுத்த சாப்பாட்டுக்கு சுவை நிகர் வேறு இல்லையாம்.
இந்த இப்போ நேற்று முந்தின நான் ஒரு மூன்று நாளுக்கு நிவாரணத்தோட
அந்த நிவாரணத்தோட கொடுத்தீங்கல்ல, போதியோட கொடுத்த சாப்பாடு, அந்த சாப்பாட்டுக்கு நிகர் இல்லையா.
அண்டு இவருக்கு வந்து கேள்விப்பட்டுட்டு எனக்கு வந்து ஒரு பாராட்டு ஒன்று தெரிவிச்சிருந்தார். உண்மையிலே
இவருக்கு மட்டுமில்லை, அந்த தகப்பனுக்கு பாரா கை கொடுத்தேன்.
இதை ஒழுங்குபடுத்தி செய்ததுக்கு உண்மையிலேயே இது
ம் இல்லை, அப்படி க கதைச்சது சனம் கதைச்சது. நான் சாப்பிடல, சனம் கதைச்சது.
எந்த காசு இல்லை, ஆனால் உண்மையாகவே தர்றது அதில் சுவையாக கொடுத்துருவணுமன்றது மட்டும்தான் நான் பிரதானமாக இருக்கிறது. அப்படி இருந்தும் அந்த சமையலாக்கள் பிசையக்குள்ளே ஒரு சில கறியல் பிசையிரும்.
ம்
ஆனால் அதை நிறைவாக போகணுமென்று ஆசைப்பட்றேன்னா நான் அந்த ஒரு எதிர்பார்ப்புக்கு தீனி போடுற மாதிரி உங்களோட வாழ்த்து வந்து எனக்கு நிறைவாக இருந்தது. நன்றியா,
இல்லை, இன்னும் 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 இல்லை, நன்றி. நூற்றுக்கு நூறு புத்திரமாக செய்திருக்கிறீங்க
மிச்சம் நன்றி. சாப்பாடு நல்லா இருக்கு.
நல்லா இருந்தது. நன்றியா. சரி, அப்போ பார்க்க கண்ட வழங்கி இந்த நிகழ்வை வந்து நாங்கள் நிறைவு செய்வோம்.
தம்பி. வாழ்க்கையில் இவனுக்கு இதை கொடுத்தாலும் காணாதன்னு தான் சொல்லுவான். உணவை கொடுங்க, திருப்தி ஐயான்னு சொல்ற சாமான் உணவு.
போதும்.
ம்
ரெண்டு மனிதன் சொல்கிற ஒரே பொருள் இந்த உணவு மட்டும்தான்.
சொல்லு.
நம்ம
ஆ.
ரைட். ஐஸ்கிரீம் வந்துட்டோம்.
கொடுக்குறதுக்கு லேசாக இருக்கும். ஒரு நீங்கள் ஒழுங்கு செய்து விட்டீங்கன்னா இல்லை.
அது நாங்கள் நடத்துகிற மாதிரி இருக்குமே. என்ன நீங்கள் சொன்னால் அது பொதுவான ஒரு ஆள் சொல்கிறது. குழம்பிருங்களேன்.
எனக்கு சோறுண்டும் வேணாம்.
ஆ
எனக்கு ஒரு ரெண்டு மூணு வடை தந்தீங்கன்னா காணும் போயிடுவேன் நான். வடை ரெண்டு மூணு தந்தீங்கன்னா
வடை ரெண்டு மூணு தந்தா சரியா? ரைட், எடுக்கலாம். நீங்கள் தனியாக இருக்கிறீங்க.
சோறு வேணாம். நான் தனியாக தான் இவ்வளோ நாளும் சமைச்சு சாப்பிட்டு கொண்டிருந்தேன்.
ஆ ஆ
இப்போ எனக்கு வருத்தம் வந்ததோட என்னால் ஏழாள் சமைச்சு கிமைச்சு சாப்பிடக்கூடாது.
போட்டு வரேங்க. அது என்ன அப்பா நல்லா கிடந்தானே.
எப்படி சாப்பாடு நல்லா இருந்ததா? எப்போனாலும் வாங்க, இங்கே நான் இருந்து இருந்துட்டு இந்த நிகழ்வு செய்வேன்.
நான் அந்த முசுரம்பட்டியில் நீங்கள் கொண்டு வந்து தாரீங்கள்ல, முசுரம்பட்டி கொண்டு வந்து தாரீங்கள்.
ஓ ஓ அப்போ ஏன் வர்ற நீங்கள்?
ஆ அப்போ நீங்கள் கொண்டு வந்து தாரா அங்கே போண்டுங்க.
ரைட், சந்தோஷம்.
இப்போ அண்டை அண்டைக்கு தான் பொது கிடைக்க இல்லை.
பொதி கிடைக்கல, பொதி கிடைக்காத ஆக்களுக்கெல்லாம் ஒழுங்கு செய்வோம்.
நீங்கள் டோக்கனுக்கு
அம்மாவுக்கு வந்து கொடுத்தனா நீங்கள் அப்படியே இருங்க, பதவிக்குள்ளே இருங்க, பார்த்து பார்த்து இருந்து இருந்துட்டு ஏதாவது ஒன்று செய்வோமா?
ஓ
எனக்கெல்லாம் பொதி கிடைச்சது.
பொதி கிடைச்சது தானே, சந்தோஷம் தானே.
வந்து சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களா? எப்படி சாப்பாடு நிறைவா?
நல்ல சாப்பாடு, திருப்தியான சாப்பாடு.
சரி, சாப்பாடு நல்லா நிறையா இருக்கும். ஏன்னா கண் பார்வை கொஞ்சம் குறைவு பார்த்துக்கோங்க.
சந்தோஷம். அன்பார்வா குறைவா? என்ன செய்றீங்க
என்ன ரை மேலே இப்போ இல்லை.
இப்போ? வீட்டோட தான் இருக்கிறீங்க.
ஓ
பாப்போம், அப்பப்பா பொதியல் வளங்கள் அது இது வரைக்குள்ள சொல்லுவோம், செய்வோமா?
ஆமாம்.
எல்லாரும் கண் பார்வையில் அப்படி இப்படிலாம் கொஞ்சம் ஜாக்கிரதை. எல்லாம்
நீங்கள் உங்களுக்கும் கண்ணில் ஒன்று பிரச்சனையாக்குமாண்ணே? நீங்கள் எங்கே இருக்கிற நீங்கள்?
நான் பரம்பரை எல்லாம் வேலை.
அதான்
சரி பாப்போம். இந்த உங்க இன்றைக்கு யாரோ ஆரோடாக கேள்விப்பட்டு வந்த நீங்கள்?
சந்தையில் வந்தேன், அப்பா வந்தவர், அப்புறம் சந்தையில் வந்தவர்.
எனக்கு அப்பா சொல்லிதான் நான் ஆஸ்பத்திரிக்கு போனேன்.
என்னோட பழக்கம் அப்பா.
அப்பா சொல்லி தான் வந்த நீங்கள்?
ஐயா தம்பி தம்பி அப்பா சொன்னவர் நீ எனக்கு சாப்பாடு எவ்வளோ வருவாங்கன்னு சொன்னவர் வந்தேன்.
ஆஸ்பத்திரிக்கு போனேன், மருந்து மர மருந்தெடுக்கிறதுக்கு போனேன்.
ஆ ஆ
மருந்தெடுக்க போனால் அப்பா இடையில கண்டுட்டு அப்பா தான் சொன்னார், எங்கே போயிட்டு வரீங்கன்னாரு. மருந்தெடுக்க போகிறேன், மருந்தெடுத்துட்டு வரேன்.
ஆ ஆ
அப்போ சொன்னார், அங்கே போங்க, இன்றைக்கு சாப்பாடு ஆட்கள் ஒருத்தரும் இல்லை, அங்கே போங்கன்னாரு.
ஆ
மருந்தை கொண்டு வீட்டை வச்சுட்டு பிறகு திரும்பிட்டு வந்தேன்.
தம்பினை கூப்பிடா எதுவும் குறை நினைப்பீங்களா? இல்லை தானே?
ஆ
தம்பினை கூப்பிடா குறை நினைப்பீங்களோ?
இல்லை இல்லை, எப்படியும் கூப்பிடலாம், அது உங்களோட விருப்பமா.
ஏ உங்களுக்கு இல்லாம தானே தம்பின்னு கூப்பிட்டாங்க.
இல்லை
தம்பி தான் கூப்பிடணும் முறைப்படி.
தம்பி தான்.
தம்பியில் மகன் ஆ எப்படியும் கூப்பிடலாம்.
ஓ பிள்ளைய நான் அம்மான்னு கூப்பிடுறது என்ன இந்த பிள்ளை மாதிரி அது.
ஆ ரைட். எங்க ஐஸ்கிரீம் வரையில போகிறோடாக்கா? தம்பியாக்கள் எடுங்க ஐயா, ஐஸ்கிரீம் எடுங்க, எல்லாரும் எடுங்க, எல்லாரும் எடு, எல்லாரும் எடு, சந்தோஷமா எடு. ஆ
ஆ எடுத்துட்டீங்களா? வாங்க வாங்க அக்கா.
ஆ எல்லாம் ஒன்று ஒன்று எடுங்க, கூட வந்தால் நான் தருவேன் உங்களுக்கு.
நான் இதுதானே எடுக்க போறேன்.
இந்தாம்மா, இந்தா மகன், இந்தா மகன், நீ விட மாட்ட. என்ன என்ன ஆ
இது சைக்கிள போயிடுறா.
மகன். ஆ
தம்பி ஆ ரெண்டு மூணு வந்து எனக்கு வேறு ஒன்றும் தேவையில்ல. பிள்ளைகளுக்கு கொப்பியும் சப்பாத்தும் வாங்கிட்டு வந்தீங்கன்னா போதும்.
எத்தனை புள்ளிகள் இருக்கணும்?
ரெண்டு பிள்ளைகள்.
ரெண்டு புள்ளிகள் இருக்கு.
அது பதினொன்றுக்கு என்ன இப்போ பெரிய பெரிய கொப்பின்றாங்க. நான் கூட இதை அஞ்சாவது தடவை கூட கதைக்கிறேன்.
அஞ்சாவது தடவை என்னட்ட கொப்பி புத்தகம் கேட்டுட்டீங்க.
ஆ நான் வேறு எனக்கு நான் பதினொன்று பத்தா பத்தாம் ஜூனில் அந்த நேசரிக்கு முன்னு
ரைட். எங்கே இருக்கிற நீங்கள்? பதினொன்று பத்தாம் யூனிட்டில் நான் இந்த பிள்ளைகளுக்கும் ஏதாவது ஒன்று செய்வேன். அப்படி செய்யக்குள்ளே கட்டாயம் உங்களுக்கு எடுத்தார்
எனக்கு எனக்கு முக்கியமான சாமான்னா கொப்பியும் பென்சிலும் பேனையும் சப்பாத்தும். ப
ஸ்கூலுக்குரிய உபகரணங்கள்.
என்ன கேட்டால் கொஞ்சம் தெரியாதா, வேறு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கஷ்டம். நான் வயலும் வச்சுருக்கேன்.
இல்லை இல்லை, எனக்கு விளங்கு விளங்குது.
எது
படிப்புக்கு அது கட்டாயம் செய்யணும், செய்வோம். ஒன்றுக்கும் யோசிக்காதீர்கள். இப்போ இதுக்குள்ளே தானே இருக்கிறீங்க. எவ்வளோத்துக்கிட்ட வீடு?
அந்த நேசரிக்கு நேரம் முன் வீடு ம இந்த பதினொ பத்தாம் ஜூனிட்டு வாரீங்க இல்லையா, நே அங்கால அந்த நேசரி
எந்த நர்சரிக்கு நேரு? ஆ அங்கே ஆச்சியம்மாட வீட்டுக்காங்கள. ரைட் ரைட், தெரியும் அப்போ இடம் நான் சொல்லுவேண்ணா.
போயிட்டு வரேன். கொஞ்சம் நன்றியா.
ஓ போயிட்டு வாங்க.
எனக்கு தேவை என்னன்னு கேட்டேன்.
எல்லாம் எடுத்துட்டீங்க தானே?
ஓ எங்கே கிடக்கு?
பாக்கு கண்டு எடுக்க இல்லையா? தேவையில்லையா பாக்கு? இந்த மூன்று மூன்று கண்டு எத்தனை எத்தனை கண்டு ஒரு ஆளுக்கு?
ரெண்டு தாங்க எனக்கு மனசுக்கும்.
ஆமாம் இரு, பாக்கு கண்ட ஒரு ஆளுக்கு எத்தனை? ஆறா.
மயூரி மயூரி எங்க வளர்ப்பீங்களா கொண்டு?
ஓ
அந்த வளர்க்காதாக்கள் அதை விட்டுட்டு உண்மையாகவே தேவையுடையாக்களுக்கு விட்டுட்டு போயிருக்கா அவங்க சரியாக செய்வாங்களே. இதை அவர் தான் நேரடியாக வந்து கொடுத்து விட்டது.
ஓ
பிடுங்கி இருக்கிறாங்க, இப்போ தான் பிடுங்கி இருக்கிறாங்களா? ஓகே, ஓ கொண்டு போங்க.
மூணே பண்ண.
ரைட் மயூரி அக்கா இந்தாங்க, மலை மரண்டு எடுத்து கொடுங்க. வந்தாக்களை பார்த்து உங்களுக்கு தானே தெரியும். ஆ ஆ கொண்டு போய் உடனே வைங்க. வா, அவர் தான் இதை ஒழுங்குபடுத்தி இந்த பாக்கு கண்டையும் கொடுங்கன்னு சொல்லியிருந்தார். தேவையுடைய இப்போ வீட்டில் பாக்கு கண்டு இருக்குன்னா அதை வேறு ஆக்களை கொடுத்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு ரெண்டு கொடுத்து விடலாம். நீங்கள் வேண்டி போட்டு வீணாக்காம பயனாக இருந்தால் சரியா?
ஓ வைக்காத ஆக்கள் வேண்டாதீங்க.
கொப்பியும் பெஞ்சிலும் கொப்பியும் பெஞ்சிலும்
தம்பி, நாங்கள் எங்களில் ஒரு அம்மா இருக்கிறா, கண் தெரியாம்மா.
ஆ
அந்த அமரா சுப்பிரமணியன்ற தமக்கை, அவள் கண் தெரியாது.
ஆ
அவள் சாப்பாடு கொண்டு போகிறோம்.
ஆ
நாங்கள் அன்றைக்கி சாப்பாடு ஒன்றும் எடு எடுக்கலை சாமான்.
எடுக்கல. சாப்பாடு பண்ணிட்டீங்களா?
ஓ ஓ
ஆ சாப்பாடு எடுத்தா சரி. ஸோ உங்களுக்கு பொதி தரையில அப்படித்தானே?
இல்லை.
எனக்கு சாமான் கூட இல்லாட்டியும் பரவாயில்லை, கொப்பி மட்டும், கொப்பியும் புத்த சப்பாத்தும் ரெண்டு பேருக்கும், வேறு ஒன்றும் தேவையில்லை. எனக்கு காசு கூட தேவையில்லை. நேசரிக்கு மூணு பேர்.
சரியா செய்வோமா?
பிரதீபா சிவகுமார் பிரதீபா
சரி, அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டி கே கார்த்திக்.
நம்பர் பாடம் இல்லையா?
என்னய்யா?